ஆபாசமான படங்களை பார்க்கறதுனால ஆண்மை குறைவு வரும். போனோகிராஃபி இன்டியூஸ்டு எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது, PIED. Nirbhaya கேஸ்லேயே வந்து ஒரு பையன் வந்து ரொம்ப யங் பாய், அவன் ஒரு 15 வயசுக்குள்ள அந்த வயசு. அதுக்கப்புறம் எல்லா குற்றங்கள்லையுமே இளம் குற்றவாளிகளும் உள்ளே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். பல் முளைக்கு முன்னாலே மீசை முளைக்கிற மாதிரி இது. இப்போ இந்த போர்னோகிராஃபி அதிகமாக அதிகமாக ஸ்கூல்ஸு காலேஜஸில் இந்த விஷயங்கள் அதிகமாக. ஏன்னா 12th standard கூட எக்ஸ்கர்ஷன்னு போயிட்டு அங்கே செக்ஸில் ஈடுபடுறது, தொழிலாளிகளோட ஆல்கஹால், அதே மாதிரி போதைப் பொருட்கள் ப்ளஸ் பெண்களையும் சேர்த்து அது எல்லாம் இயல்பாக. அது ஒரு பெண்ணை வற்புறுத்தி இது பண்ணுறது, கட்டாயப்படுத்தி பண்ணுறது, பலர் சேர்ந்து பல்வேறு விதமான அநாகரிகமான நம்ம இயல்பாக பார்க்காத விஷயங்கள் எல்லாம் அந்த ஆபாச படங்கள். ஒரு 100 வருடங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வயதுலேயே கல்யாணம் பண்ணுறது, பெண் பருவம் அடையிறதுக்கு முன்னால் கல்யாணம் பண்ணுறது இயல்பானது. மகாகவி பாரதியார், மகாத்மா காந்தி 2 பேருமே 13 வயதில் கல்யாணம் பண்ணவங்க, 14 வயதில் குழந்தை பெற்றவங்க. இது நல்லதில்லை. ஏன்னா 19 வயது அல்லது அதுக்கு கீழே வந்து அவங்க கருத்தரிக்கக்கூடாது. உண்டாகிறது வந்து இந்த நூற்றாண்டினுடைய ஒரு சாபக்கேடுன்னே சொல்லலாம். தோலுக்கடியில் இருக்க கொழுப்பு அதிகமாகும் போது அவர்களுடைய ஆண் ஹார்மோன் பெண் ஹார்மோனாக கன்வெர்ட் ஆகும். அப்போ குண்டா இருக்கிறவங்களுக்கு பெண் ஹார்மோன் அதிகமாக இருக்கும். உங்கள் பெல்ட்டோட அளவு அதிகமாக அதிகமாக உங்களுடைய ஆயில் குறைஞ்சிக்கிட்டு இருக்கும். இந்த பிடி உஷா மாதிரி ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஓடுறவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து ஹார்மோன் சேஞ்சஸ் வரும். பீரியட்ஸ் இரகுலராக வரலாம். அது வந்து ரொம்ப இந்த ஐஸில் எல்லாம் இறங்குனீங்கன்னா இந்த கைகள்லாம் சூம்பி போயிடும். நீங்கள் ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணாலும் அப்படி தான் ஆகும். அப்போ ஆணுறுப்பு கொஞ்சம் சுருங்கும். சர்க்கரை நோயாளிகள் 60% பேர் ஆண்மை குறைவுக்குள்ளாயிடுவாங்க. இதெல்லாம் டேட்டா. அப்போது உலகத்தினுடைய ஆண்மை குறைவின் தலைநகராக இந்தியா இருக்குது. ஏன்னா உலகத்திலே அதிகமான சர்க்கரை நோயாளிகள் இருக்கிறதுனால உலகத்திலே அதிகமான ஆண்மை குறைவு உள்ளவர்களும் இந்தியாவில் இருக்காங்க.
இப்போ இந்த காலத்தில் வந்து எல்லா யங்ஸ்டர்ஸும் வந்து டைரெக்டாக வந்து ஒரு போனோகிராஃபி வெப்சைட் போகிறதோ இல்லை படம் பார்க்குறதோ தாண்டி இப்போது அவங்களுக்கு சுலபமாகவே அவங்கள வந்து ட்ரிகர் பண்ணுறதுக்கான பாயிண்ட்ஸ் நிறைய வந்துடுச்சு. அது ஃபோன்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். ஒரு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா வந்து அந்த இன்ஸ்டாகிராமில் வர ஒரு சின்ன வீடியோ கூட ஒரு வல்காரிட்டியை வந்து அவங்களுக்கு ஊட்டி அவங்களுக்கு அந்த ட்ரிகர் பண்ணுது. அடியிலேருந்து சில விஷயம் ட்ரிகர் பண்ணி அவங்கள ஒரு மனநிலை கொண்டு போகுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ஆபத்தான விஷயந்தான். ஏன் அப்படின்னா பல் முளைக்கு முன்னாலே மீசை முளைக்கிற மாதிரி இது. குற்றங்கள் அதிகமாகிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த நிர்பயா கேஸுக்கு முன்னாலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குற்றவாளிகள் எல்லாமே ரொம்ப அடல்ட்டாகவும் இருப்பாங்க, வயசானவங்களாக இருப்பாங்க. நிர்பயா கேஸ்லேயே வந்து ஒரு பையன் வந்து ரொம்ப யங் பாய், அவன் ஒரு 15 வயசுக்குள்ள அந்த வயசு. அதுக்கப்புறம் எல்லா குற்றங்கள்லையுமே இளம் குற்றவாளிகளும் உள்ளே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி கல்லூரி வளாகங்களில், மருத்துவமனைகள்லாம் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை, அங்கெல்லாம் நடக்குது. குறிப்பாக வெஸ்ட் பெங்காலில் நிறைய ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நடக்கிறது, கல்லூரி லா காலேஜுக்குள்ளே நடக்கிறதெல்லாம் இது மாதிரி யூஸ்வலாக நடந்ததில்லை. இப்போ இந்த போர்னோகிராஃபி அதிகமாக அதிகமாக ஸ்கூல்ஸு காலேஜஸில் இந்த விஷயங்கள் அதிகமாக, ஏன்னா அவங்களுக்கு சின்ன வயசுலேயே பெரிய அளவுக்கு எக்ஸ்போஷர் இருக்குது. திரும்ப திரும்ப அந்த எக்ஸ்போஷர் வந்து ஆபாச எண்ணங்களை தூண்டுறது, அதுக்கு செயல்பட தூண்டுறது, இதெல்லாமே இருக்குது. இப்போ நிறைய பேஷண்ட் நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, இளம் வயது பிள்ளைங்க எல்லாமே ஒரு வெளியே ஊருக்கு போனாங்க, 12th standard கூட எக்ஸ்கர்ஷன்னு போயிட்டு அங்கே செக்ஸில் ஈடுபடுறது செக்ஸ் தொழிலாளிகளோட, இல்லை சின்ன சின்ன பார்ட்டிகள் வச்சாங்கன்னா அதில் ஒரு பகுதி ஆல்கஹால், அதே மாதிரி போதைப் பொருட்கள் ப்ளஸ் பெண்களையும் சேர்த்து பார்ட்டின்னு சொல்லி வச்சு பண்ணுறது, இதெல்லாமே இப்போ அதிகரிக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதெல்லாமே இந்த காலகட்டம்தான். இதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் வந்து இந்த ஆபாச படங்கள். ஏன்னா அது ரொம்ப தூண்டிக்கிட்டே இருக்குது, ஒரு பெரிய அளவுக்கு ஒரு தூண்டுதல் வந்து அது. ஆபாசமான படங்களை பார்க்கறதுனால ஆண்மை குறை வரும். போனோகிராஃபி இன்டியூஸ்டு எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது, PIED, அது ஒரு ப்ராப்ளம். இந்த மாதிரியான சமுதாய குற்றங்கள் ரொம்ப அதிகரிக்குது. அது இயல்பாக பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு அங்கே அந்த ஒரு தவறான உறவு வந்து அது எல்லாம் இயல்பாக, அது ஒரு பெண்ணை வற்புறுத்தி இது பண்ணுறது, கட்டாயப்படுத்தி பண்ணுறது, பலர் சேர்ந்து பல்வேறு விதமான அநாகரிகமான நம்ம இயல்பாக பார்க்காத விஷயங்கள்லாம் அந்த ஆபாச படங்களில் இயல்பாக காட்டப்படுது. அதெல்லாம் நமக்கு வந்து மரத்து போயிடும், ஓ இப்படி இதெல்லாம் பண்ணுறது இயல்பான விஷயம் போல் இருக்குது அப்படின்னு. அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக தடைப்படணும். இதற்கு எதிராக மாற்று மருந்து இம்யூனைசேஷன் அப்படின்னா பாலியல் கல்வி தான். சக மனிதர்களை எப்படி பார்க்கணும், நம்ம அவர்களை சக மனிதர்களாக பார்க்கணும். அவங்க வந்து ஒரு ஆப்ஜெக்ட் இல்லை, நம்ம பயன்படுத்தக்கூடிய, நம்ம இன்பத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் இல்லைன்னு பார்க்கக்கூடிய ஒரு உணர்வு. இதெல்லாம் வந்து பாலியல் கல்வியில் கொண்டு வரும்போது இதுக்கு சரி பண்ண முடியும், இதை தடை பண்ண முடியும். பெரும்பாலான வெப்சைட்ஸு தடை பண்ண முடியும். பல நாடுகளில் அதை பண்ணியிருக்காங்க. பல நாடுகளில் உலகத்தில் இது தடை பண்ணப்பட்டிருக்கு. பண்ண முடியும், அரசாங்கம் நினச்சா பெரிய அளவுக்கு இதை பண்ண முடியும்.
அதே மாதிரி இப்போ காலகட்டத்தில் இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே சொல்லணும்னா அந்த 19லேருந்து 25க்குள்ளே ரொம்ப சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணுறதை பார்க்க முடியுது. அது இன்ஸ்டாகிராம் செலிப்ரிட்டியாக சிலர் வீடியோ எடுத்து போடுறது, கப்புள்ஸாக வீடியோ போடுறாங்க. 22 வயசு 21 வயசு தான் இருக்கும், கப்புள்ஸாக கல்யாணம் ஆகி வீடியோ எடுத்து போடுறாங்க. அவங்களுக்கு செக்ஸ் லைஃப்குள்ளே உள்ளே போகிறதுக்கு அந்தளவுக்கு அவங்க நாலேஜ் இருக்குமா, இல்லை அந்தளவுக்கு அவங்க பாடியும் ஏற்றுக்குமா?
இல்லை, இது வந்து நீங்கள் இப்போ தான் வந்ததுன்னு சொல்ல முடியாது. ஒரு 100 வருடங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வயதிலே கல்யாணம் பண்ணுறது, பெண் பருவம் அடையிறதுக்கு முன்னால் கல்யாணம் பண்ணுறது இயல்பானது. மகாகவி பாரதியார் மகாத்மா காந்தி 2 பேருமே 13 வயதில் கல்யாணம் பண்ணவங்க, 14 வயதில் குழந்தை பெற்றவங்க. அதனால் ஒரு நூற்றாண்டுக்கு முன்பாக அது வழக்கமாக இருந்தது. இப்போ அதை வந்து நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கோம். பெண்களுக்கு ஒரு 18 வயது, ஆண்களுக்கு ஒரு 22 வயதுன்னு தள்ளி வச்சுருக்கோம். இப்போ பெரும்பாலானவங்க வந்து லேட்டாக தான் கல்யாணம் பண்ணுறாங்க. ஏன்னா வாழ்க்கையில் செட்டில் ஆகணும், ஒரு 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 தொழில் வேணும் அப்படின்னு. சில பேர் இப்படி பண்ணலாம். இது நல்லதில்லை. ஏன்னா பெரிய உச்சத்தை அவங்க தொட முடியாது. இப்போ ஒருத்தர் படிக்கும்போதே கல்யாணம் பண்ணாங்கன்னா அன்னையே அவங்க சம்பாதிக்கணும், குடும்பம் நடத்தணும், அடுத்து குழந்தை பிறந்தால் அதை பார்க்கணும். இப்போ அடுத்தடுத்து அவங்களுடைய வளர்ச்சி பெரிய அளவுக்கு தடைபட்டுரும். அந்த இடத்துல நின்று தேக்கம் வந்துடும், சிக்கல் வந்துடும். ரெண்டாவது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ரொம்ப இளம் வயதில் கல்யாணம் பண்ணுறவங்க விவாகரத்துக்கள் அதிகம்னு அமெரிக்காவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. கொஞ்சம் வயது முதிர்ந்து ஒரு 28-30 வயதில் திருமணம் பண்ணும்போது ஒரு முதிர்ச்சியும் இருக்கும், போதுமான அளவுக்கு முதிர்ச்சி, ஓரளவுக்கு ஏர்னிங் இருக்கும், பல்வேறு சுதாதகமான சூழல்கள் இருக்குது. ரொம்ப இளம் வயதில் பண்ணும்போது போதுமான வருமானம் வர்றதுக்கு கம்மி. வெறும் ஒரு கிராஜுவேட் 21 வயசில் ஒரு பிஎஸ்சி மட்டும் படித்த பையனுக்கு வேறு, பிஹெச்டி படித்த ஆளுக்கு வேறு, அல்லது ஒரு பெரிய அளவுக்கு நல்ல படிப்பு நல்ல கம்பெனியில் வேலையில் இருக்கிறவங்களோட வாழ்க்கை தரம் வேறு மாதிரி இருக்கும். ஒன்றுமே இல்லாமல் ஒரு 18 வயசு 20 வயசு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறவங்களுடைய தரம் கஷ்டமாக தான் இருக்கும், குடும்பம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி இளம் வயது திருமணங்கள் தடை செய்யப்பட வேண்டும்ன்றது தான் உண்மை. பெண்களுக்கு வந்து நாங்கள் திருமண வயது 20லேருந்து 25க்குள்ளே கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கங்கன்னு தான் சொல்கிறோம். ஏன்னா அதுக்கு மேலே போகிறது நல்லதில்லை. 19 வயது அல்லது அதுக்கு கீழே வந்து அவங்க கருத்தரிக்கக்கூடாது. ஏன்னா உலக சுகாதார நிறுவனம் டீனேஜில் கருத்தரிக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ 19க்கு உள்ளே கருத்தரிக்கவே கூடாது, கல்யாணமும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஆண்கள் வந்து 22 வயதுக்கு மேலே திருமணம் பண்ணுறது சரியாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது நிறைய வந்து ஒபிசிட்டி காரணம் வந்து நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் பார்க்குறோம்னா நல்லா சாப்பிட்றாங்க, பார்ட்டி போகிறது, வீக்கெண்ட்ஸில் பார்ட்டி போகிறது, நல்லா சாப்பிட்டு ஃபேட்டு நிறைய ஃபேட் போட்டு வெயிட்டை போட்டுடுறாங்க. போட்டு அவங்களுக்குள்ள சில யோசனைகள் வருது. மேபி நம்ம பெனிஸ் ரொம்ப குட்டியாக இருக்கும் அப்படின்ற ஒரு இது, மேபி நம்ம எனர்ஜி லெவல் கம்மியாக இருக்கும், நம்மளால் பண்ண முடியலையோ, செக்ஸ் லைஃப்குள்ளே இன்னும் போக முடியலையோ அப்படின்றது, அது ஒரு ஒபிசிட்டி ஒரு காரணமாக இருக்கா செக்ஸுக்கு?
கண்டிப்பாக குண்டாகிறது வந்து இந்த நூற்றாண்டினுடைய ஒரு சாபக்கேடுன்னே சொல்லலாம். முன்னால் வந்து நம்ம ஒல்லியாக இருக்கிறது பற்றாக்குறை இருந்ததுன்னா, இப்போ உலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 60% பேர் தேவையை விட எடை அதிகமாகிக்கிட்டு இருக்காங்க. ஆண்களுக்கு இது பல வகையில் பாதகமாக இருக்கும். ஒன்று வந்து அந்த தோலுக்கடியில் இருக்க கொழுப்பு அதிகமாகும்போது அவர்களுடைய ஆண் ஹார்மோன் பெண் ஹார்மோனாக கன்வெர்ட் ஆகும். அப்போது குண்டாக இருக்கிறவங்களுக்கு பெண் ஹார்மோன் அதிகமாக இருக்கும். இரண்டாவது, ஆணுறுப்பு வந்து தோலிருந்து வளரல, அது பாதி உள்ளேயும் பாதி வெளியே இருக்கும். இப்போ இந்த ஒரு ஆணுக்கு வந்து ஒரு 2 இன்ச்சு கொழுப்பு அதிகமாச்சு தோலுக்கடியிலன்னா, 2 இன்ச்சு வெளியே தெரியக்கூடிய ஆணுறுப்பு வந்து உள்ளே போயின மாதிரி இருக்கும், அந்த கொழுப்புக்குள்ளே போயிடும். இருக்கிறது அப்படி தான் இருக்கும். ஆனால் கொழுப்பு வந்து அந்த அளவுக்கு மறைச்சிக்கும். வெளியே தெரியக்கூடிய ஆணுறுப்பு சின்னதாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு சின்னதாக ஆணுறுப்பு இருக்குன்ற ஒரு மனக்குறைபாடு இருக்கும். இரண்டாவது, உங்கள் பெல்ட்டோட அளவு அதிகமாக அதிகமாக உங்களுடைய ஆயுள் குறைஞ்சிக்கிட்டு இருக்கும், உங்கள் வாழ்நாள் குறைஞ்சிக்கிட்டு இருக்கும். அதனால் கரெக்டான எடையோடு இருக்கிறது, போதுமான உடற்பயிற்சி பண்ணுறது, உணவில் வந்து ஓரளவுக்கு நல்ல கட்டுப்பாடாக இருக்குது, ஜங்க் ஃபுட் நிறைய சாப்பிடாம ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றது, ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு.
ஒரு சைடு இப்படி பார்க்குறோன்னா இன்னொரு சைடு வந்து இந்த ஃபிட்டாக இருக்கவங்க ஜிம்முக்கு போகிறவங்களுக்குள்ள சில குறைபாடுகளும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இப்போ ஜிம்முக்கு போகிறவங்க வந்து என்னென்னா ஃபிட், அவங்களால சில விஷயம் வந்து ஆண்மை குறைவு ஏற்படும். ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு முக்கியமாக வந்து ஆண்மை குறைவு நிறைய நடக்கும் அப்படின்றதும் பார்க்குறோம். அதே மாதிரி ஜிம்முக்கு போகிறவங்களுக்கும் வந்து அந்த ஆண் உறுப்பும் வந்து கொஞ்சம் இதுவாகும், சின்னதாகும். நிறைய வந்து இப்போ இந்த ஸ்டேஜெல்லாம் ஏறுறவங்கள கூட பாருங்கள், அதை மென்ஷன் பண்ணியே சொல்கிறாங்க. சில ஸ்டேஜ் ஏறுறவங்களாம் பாருங்கள், அவங்க பெனிஸ்லாம் ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ஏன்னா அது ஒர்க் அவுட் பண்ண பண்ண மற்ற பாடி எல்லாமே இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி பெனிஸ் வந்து ரொம்ப குட்டியாயிடும் அப்படின்றது ஒரு இதுவாக சொல்கிறாங்க. அது உண்மைங்களா?
உண்மை இல்லை.
ஓகே.
அதாவது பொதுவாக ஆணுறுப்பு வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது நல்லா தான் இருக்கும். எங்கே பிரச்சனைன்னா, எக்ஸசைஸ் நல்லது ஆண்மைக்கு, உறுப்புக்கும் நல்லது தான். எப்போ பிரச்சனை வரும்னா, இந்த பிடி உஷா மாதிரி ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஓடுறவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து ஹார்மோன் சேஞ்சஸ் வரும். பீரியட்ஸ் இரகுலராக வரலாம், அந்த பல்வேறு குழப்பங்கள் வரும். மற்றபடி ஒரு இயல்பாக ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் ஜிம் போகிறவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே வராது. போகிறது நல்லது. அது ஆண் ஹார்மோன் அதிகரிக்குதுன்னு ஆராய்ச்சிகள் கண்டுபிடிச்சிருக்கு. ஒரு படத்தில் வந்து விவேக் வந்து ஒருத்தரை கிண்டல் பண்ணுற மாதிரி வரும். அந்த காட்சி நகைச்சுவை காட்சியாக திரும்ப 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 தமிழ்நாட்டில் காட்டப்பட்டு இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு. இது என்னென்னா, ஆணுறுப்பு வந்துங்க ஒரு ஃபிக்ஸடான உறுப்பு அல்ல. அது வந்து ரொம்ப இந்த ஐஸில் எல்லாம் இறங்குனீங்கன்னா இந்த கைகள்லாம் சூம்பி போயிடும். அந்த மாதிரி ஆணுறுப்பு முழுமையாக உள்ளே போகிறதுக்கு போயிடும். ஏன்னா உடம்பு வந்து பெரிஃபரல் உறுப்புக்கெல்லாம் தன்னை தற்காத்துக்கிறதாக சுருங்கி போயிடும். மையப்பகுதிக்கு ரத்தத்தை கொண்டு போயிடும். இது இயல்பானது. நீங்கள் ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணாலும் அப்படி தான் ஆகும். எக்ஸசைஸ் பண்ணும்போது மற்ற எந்த தசைகளுக்கு நிறைய ரத்தம் தேவைப்படும், அப்போ ஆணுறுப்பு கொஞ்சம் சுருங்கும். இது வந்து நம்ம இயல்பானதில்லை. தேவைப்படும் போது ஆணுறுப்பு முழுமையாக விரிவடையக்கூடியதாகத்தான் இருக்கும். ஆணுறுப்பு வந்து ஒரு குறிப்பிட்ட சைஸே கிடையாது. அது சில்லுன்னு வாட்டரில் போனீங்கன்னா ரொம்ப சுருங்கும். இயல்பாக முழுமையான விரைப்படையும் போது ரொம்ப பெருசாக விரைப்படையும். நீங்கள் ஒவ்வொரு நேரமும் வேறு வேறு 70% விரைப்பு, 60%, 40% எப்படி எந்த நிலையில் வேணாலும் அது இருக்கலாம். பார்ஷியல் எரெக்ஷனில் நீங்கள் தூங்கும்போது இருக்கலாம். அதனால் எக்ஸசைஸ் பண்ணுறதுனால ஆணுறுப்பினுடைய சைஸில் மாறுதல் வருது அப்படின்றது உண்மையல்ல. அது ஒரு நகைச்சுவை காட்சியாக எடுக்கப்பட்டு திரும்ப திரும்ப திரையிடப்பட்டதுனால மக்கள் மனசில் அது உண்மைன்னு பதிஞ்சிருக்கு. ஆனால் அது உண்மை அல்ல.
அண்ட் இது ஒரு சைடு பார்த்தோம்னா, இன்னொரு சைடு வந்து ஜிம்முக்கு போகிறவங்க வந்து இந்த மாதிரிலாம் இருக்கணும், கட்டுக்கோப்போடு இருக்கணும், மேஸ்டர்பேட் பண்ணக்கூடாது, பாக்ஸிங் பண்ணுறவங்க வந்து நிறைய வந்து மேஸ்டர்பேட் பண்ணுறக்கூடாது, கட்டுக்கோப்போடு இருக்கணும், இல்லை அவங்க எனர்ஜி லெவல் போயிடும், பாக்ஸிங் சரியாக பண்ண முடியாது, இல்லை ஒர்க் அவுட் சரியாக பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே இருக்காங்க. அது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மை, எவ்வளோக்கு எவ்வளோ?
இதை பற்றி ஆய்வு பெருசாக நடந்துருச்சு. அதனால் நம்ம கவலையப்பட வேணாம், ஆய்வே எடுத்துக்கலாம். முன்னாலெல்லாம் ஒலிம்பிக் வீரர்கள் வந்து மனைவியோட தங்க அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய செயல்பாடுகள் குறைஞ்சிரும் அப்படின்னு நம்பினாங்க. ஆனால் அதற்கப்புறம் அவங்க வந்து மனைவியோடு இருக்கலாம். ஏன்னா அப்படி மனைவியோட செக்ஸ் பண்ணிவிட்டு அங்கே ஒலிம்பிக்கில் போகும்போது குறைபாடு இல்லை, அவங்க இன்னும் கொஞ்சம் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு இப்போ ஆய்வுகள் நிரூபிச்சிச்சு. நீங்கள் செக்ஸ் பண்ணுறதுனால எதையும் நீங்கள் இழக்கிறது இல்லை. அதனால இது செக்ஸ் பண்ணுறதுனால எனர்ஜி குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு தப்பான கான்செப்ட்லேருந்து அது முன்னால் வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. ஒலிம்பிக்கில் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஆய்வுகள் ஒலிம்பிக்லேயே அந்த ஆய்வுகளை நடத்தி அது அப்படி அல்ல அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் நிரூபிச்சிட்டாங்க. அதுக்கான பல்வேறு ஆய்வுகளும் நீங்கள் நெட்லேயே கூட பார்க்க முடியும். அதனால் அது அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்து சரியல்ல என்று நிரூபிக்கப்பட்டது.
அதே மாதிரி இப்போது டயபெட்டிக்ஸ் வந்து நிறைய பேருக்கு வருது அப்படின்றத பார்க்குறோம். அது வந்து செக்ஸ் லைஃப்பை அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுதா?
பெருமளவுக்கு பாதிக்கும்.
ஓகே.
இந்தியா வந்து உலகத்தினுடைய சர்க்கரை நோயினுடைய தலைநகராக இருக்குது. 60% ஆண்கள் சர்க்கரை நோயாளிகள் வந்து சர்க்கரை நோயாளிகள் 60% பேர் ஆண்மை குறைவுக்குள்ளாயிடுவாங்க. இதெல்லாம் டேட்டா. அப்போது உலகத்தினுடைய ஆண்மை குறைவின் தலைநகராக இந்தியா இருக்குது. ஏன்னா உலகத்திலே அதிகமான சர்க்கரை நோயாளிகள் இருக்கிறதுனால உலகத்திலே அதிகமான ஆண்மை குறைவு உள்ளவர்களும் இந்தியாவில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக அது பாதிக்குது. அது வந்து இரத்த நாளங்களுடைய நோய், முக்கியமாக சர்க்கரை நோய் என்பது இரத்த நாளங்களுடைய நோய். இரத்த நாளங்கள் இல்லாத இடமே பாடியில் இல்லை. ஆனால் ஆணுறுப்பும் ஹார்ட்டும் முழுமையாக இரத்த நாளங்களால் மட்டுமே ஆனது. அதனால் ஆணுறுப்பு முதல்ல பாதிக்கும். அதை நீங்கள் கவனிக்காம விட்டீங்கன்னா அடுத்து ஹார்ட்டு பாதிக்கும். அடுத்து வந்து பாடி ஃபுல்லாகவே அது பாதிக்கும். அதனால் சர்க்கரை அடுத்து ஹார்மோன்களை டிஸ்டர்ப் பண்ணும். சர்க்கரை நரம்புகளை பாதிக்கும். நரம்புகளெல்லாம் பிரச்சனை வரும். அடுத்து வந்து பல அது சர்க்கரை நோய் பாதிக்காத ஒரு பிரச்சனையே கிடையாது. பாடியில் இருக்க எல்லா உறுப்புகளையும் அது பாதிக்கிறதுன்றதுனால பல்வேறு காரணங்களாலேயும் ஆண்மை குறை வரலாம் சர்க்கரை நோயாளிக்கு.